வணக்கம், இது JeevaToday. இன்றைக்கு நாம் காங்கிரஸ் மூத்த தலைவரும் தமிழக சிறுபான்மை நலக்குழுவின் தலைவருமான திரு PeterAlphonse அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்பொழுது இந்த தேர்தல் பரபரப்பில் பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் இரண்டு நாட்களாக வந்து பரபரப்பாக விவாதத்திற்கு வைக்கப்படும் அளவுக்கு சென்று கொண்டிருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா அர்னாப் அவர் வந்து என்ன மாதிரியான டாபிக் எல்லாம் டிஸ்கஷனுக்கு எடுப்பாருன்னு தெரியும். நேற்றைக்கு இந்துக்களின் எண்ணிக்கை இந்தியாவில் குறைந்திருக்கிறது, முஸ்லிம்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது என்று நேரடியாக ஒரு விவாத தலைப்பை அவர் வந்து எடுக்கிறாரு. அதையொட்டி இன்றைக்கு தினமலர் போன்ற பத்திரிகைகளும் வந்து அதை ஒரு செய்தியாக வெளியிட்டிருக்கின்றன. இது எதன் அடிப்படையிலான புள்ளி விவரம் என்றால், பிரதமரின் பொருளாதார ஆலோசனை குழு என்று ஒன்று இருக்கிறது. அவர்கள் வந்து இந்த புள்ளி விவரத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதுவும் பாத்தீங்கன்னா எண்ணிக்கையில் அல்ல, சதவிகிதத்தில் கொடுத்திருக்கிறார்கள். நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? எதற்காக திட்டமிட்டு இந்த மூன்று கட்ட தேர்தல்களுக்கு பிறகு அப்படி ஒரு செய்தி விவாதத்திற்கு வைக்கப்படுகிறது? அதன் உள்நோக்கம் என்ன?
இல்ல, அதாவது இந்த தேர்தலுடைய பிரச்சாரத்தினுடைய போக்கை நீங்கள் முதல்ல இருந்து கவனித்துக் கொண்டே வந்தீங்கன்னா, மோடி வந்து ஒவ்வொரு நாளும் இந்த தேசத்தில் இருக்கிற இஸ்லாமிய சிறுபான்மையினரை இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த எதிரிகளாக கட்டமைப்பதற்காக பல்வேறு விதமான தகவல்களை வந்து அவர் வந்து ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டே வருவார். ஒரு நாள் நிறைய குழந்தைகளை பெறக்கூடியவர்கள் என்று நம்முடைய தேசத்தினுடைய பிரதமரே வந்து சொன்னார். அதற்கு பிறகு சொன்னாரு, ரெண்டு எருவு மாட்டை வச்சிருந்தீங்கன்னா அதுல ஒண்ணு எடுத்து இஸ்லாமியர்கிட்ட கொடுத்துருவாங்க, உங்க தாலி சங்கிலி அடுத்து இஸ்லாமியரிடம் கொடுத்து விடுவார்கள், உங்க சொத்துக்களை எடுத்து இஸ்லாமியரிடம் கொடுத்து விடுவார்கள். இடஒதுக்கீட்டுல வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு, மலைவாழ் மக்களுக்கு உள்ள இடஒதுக்கீட்டை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். இப்படியே வந்து தினசரி இஸ்லாமியர்களை வந்து இந்த தேசத்தில இருக்கின்ற ஒரு அந்நியர்கள் போலவும், அவர்கள்தான் இந்த நாட்டில் இருக்கின்ற பெரும்பான்மை இந்துக்களுக்கு அவருடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கின்றவர்கள், அவர்களுடைய வளர்ச்சிக்கு குறுக்கே நிற்கின்றவர்கள், இந்தியாவினுடைய வருவாயினுடைய பெரும் பங்கை அவர்கள் இந்த நாட்டினுடைய இஸ்லாமியர்களை எடுத்துக்கொள்வதைப் போல ஒரு தோற்றத்தை கட்டமைப்பதற்காக பிரதமர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய யுக்தியை கண்டுபிடித்து வருவார். அதுல ஒரு கட்டம் தான் நான் நினைக்கிறேன். இது வந்து அது இதை அதற்கான இன்னொரு விவாத விவாத பொருளாக்குவதற்காகவும், இஸ்லாமியர்களை மேலும் அந்நியர்களாக்குவதற்காகவும், அவர்களை பற்றி மேலும் பல்வேறு விதமான தகவல்களை சொல்லி இந்த நாட்டிலே இருக்கின்ற பெரும்பான்மை மக்களுடைய ஆதரவு வாக்குகளை பெறுவதற்காக மோடி அவர்களுடைய அந்த வளையம், அந்த சர்க்கிள் அரவுண்ட் ஹிம் அவர்கள் வந்து உண்டாக்கி வைத்திருக்கிற தகவல் தான் இது. பொதுவா
இல்ல, ஒரு சின்ன குறுக்கீடு, அதையும் நீங்க சேர்த்துக்கோங்க. அதாவது இவர்கள் தொடர்ந்து வைக்கக்கூடிய இது போன்ற குற்றச்சாட்டுகள் அல்லது தரவுகள் எதை நோக்கி கொண்டு செல்கிறது என்றால், நாங்கள் இந்துக்களுக்கானவர்கள், காங்கிரஸ் வந்து முஸ்லிம்களுக்கான கட்சி, அவர்களுக்கு முஸ்லிம்கள் மட்டும் இருந்தால் போதும் என்ற ஒரு செய்தியும் தொடர்ந்து கட்டமைக்கப்படுகிறது. அதை மக்கள் நம்பக்கூடிய ஒரு சூழல் இருக்கா? அதை பத்தி சொல்லுங்க.
இல்ல இல்ல மக்கள் வந்து இப்ப நீங்க நிறைய இடங்கள்ல வந்து எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்ப வந்து மோடி ஆதரவு ஊடகங்கள் வந்து சில இடங்கள்ல போய் அவர்களுக்கு மோடிக்கு ஆதரவாக கருத்துக்கள் கிடைக்கும் என்று இளைஞர்களை, இளம் பெண்களை, சிறிய வியாபாரிகளை, நடைபாதையிலே இருக்கக்கூடிய வியாபாரிகளை எல்லாம் பார்த்து பேட்டி எடுக்கின்ற போது அவர்கள் எதிர்பாராத விதமாக அவர்கள் பல விதமான கேள்விகளை அந்த ஊடகத்தில் துறையில் வருகின்றவர்களுக்கே வைக்கிறார். இது வந்து இஸ்லாமியர்களை மட்டும் பேசிவிட்டால் அந்த நாட்டினுடைய பிரச்சனை தீர்ந்து விடுமா? வேலை வாய்ப்பு என்னாச்சு? மோடி சொன்ன வந்து பெட்ரோல் விலை குறைஞ்சுதா, டீசல் விலை குறைஞ்சுதா? இந்த நாட்டிலே வந்து விலைவாசி ஏற்றம் அதிகமாகிக் கொண்டே போகிறது, ஏழைகளுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகிறது, சில பேர் தொடர்ந்து பணக்காரர்களாய் கொண்டு போகிறார்கள், இதெல்லாம் மோடி ஆட்சியில எப்படி நடக்கிறது என்கிற கேள்விகளை வைப்பது இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து அந்த புரிதலும் அந்த அறிதலும் வந்திருக்கிறது. ஆகவே இனிமேல் தொடர்ந்து அவர்களை ஏமாற்ற முடியும்னு நினைக்கிறேன். அதான் ரெண்டாவது, ராகுல் காந்தி அவர்கள் மிக வலுவான புள்ளிகளை வந்து அந்த ஒவ்வொரு நாளும் வைக்கிறார். இன்னைக்கு சொல்லியிருக்காரு, இளைஞர்களை பார்த்து சொல்றாரு, முப்பது லட்சம் வேலை வாய்ப்புகளை ஆகஸ்ட் மாதத்துல நாங்க இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அந்த முப்பது லட்சம் வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்கான முயற்சிகளை துவங்கி விடுவோம்னு சொல்றார். அப்ப இளைஞர்களுக்கு நிச்சயமா யோசிப்பாங்க, முப்பது லட்சம் வேலை வாய்ப்புகள் வந்து ஒன்றிய அரசுல இருக்கு, அதை மோடி அரசு போடல, இந்த இந்தியா கூட்டணி அரசு வந்த உடனே அந்த முப்பது லட்சம் வேலை வாய்ப்புகளை தருகிறோம் என்று சொல்லுகிறார்கள், அதற்கு உறுதி சொல்லுகிறார்கள் என்று சொல்லுகின்ற போது இளைஞர்கள் வந்து மீண்டும் இஸ்லாமியர்கள் இந்துக்கள் என்று பேசினால் அதை கேட்டுக் கொண்டிருப்பார்கள் என்று மோடி நினைத்தால் மோடி நிச்சயம் ஏமாந்து போவார் என்பதை ஜூன் மாதம் நாலாம் தேதி வருகின்ற முடிவுகள் சொல்லும்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, அமித்ஷா சொல்லுகிறார், இது காரணம் வந்து வேறு வேறு காரணம் சொன்னாலும் கூட இது மோடிக்கும் ராகுலுக்கும் இடையிலான தேர்தல் அப்படின்றாரு. அதற்கான காரணம் அவர் சொல்றது வேற இருந்தாலும் கூட இங்கு ராகுல் தான் வந்து பிரதான போட்டியாளராக மோடிக்கு நிற்கிறார் என்பதை அவர்களே வேறு வழியின்றி ஒத்துக்கொள்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா பிரதமர் சொல்றாரு, உங்களுக்கு லாரியில பணம் வந்துருச்சா, அம்பானி அதானியா அனுப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்கிறாரு. பிரதமர் வந்து இப்படி ஒரு தகவலை தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்கிறார் என்றால் அது ஒன்று நம்பகத்தன்மையுடன் கூடிய தகவலாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் அது அவருக்கே ஏற்கனவே நடந்திருக்க வேண்டும் என்று ராகுல் சொல்லிட்டாரு. உங்களுக்கு இப்படித்தான் லாரியில் பணம் வந்ததா அப்படின்ற கேள்வியை கேட்கிறாரு. கூடவே இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படியானால் அங்க ரைடு அனுப்புங்க அம்பானி அதானி வீட்டுக்கு, அங்கிருந்து லாரியில எனக்கு பணம் வந்ததுன்னா நீங்க ஏன் அவர்களுக்கு ஒரு ரைடு அனுப்பக்கூடாது அப்படின்னு கேட்கிறாரு. என்ன நடக்குதுங்க? உண்மையிலேயே வந்து அம்பானி அதானிகள் எல்லாம் வந்து ராகுல் பக்கம் சாய்ந்து விட்டார்களா? தேர்தல் முடிவை தெரிந்து கொண்டு பிரதமர் அந்த கோபத்தில் ஆதங்கத்தில் பேசுகிறாரா? என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். உங்களுக்கு நிச்சயமா காங்கிரஸ் மேலிடத்தில் நடக்கிற தகவல்கள்
இல்ல இல்ல அதாவது அதுல வந்து மோடி வந்து அவர் நிலை குலைந்து போயிருக்கிறார். அதுதான் வந்து நீங்க வந்து இதை போன்று பேசுவதற்கெல்லாம் காரணம். அவர் இதுவரைக்கும் பத்து வருடம் ஆட்சியில் இருக்கிறார். ஒரு நாளும் அதானி அம்பானி என்கிற வார்த்தைகளை வந்து பப்ளிக் டிஸ்கோர்ஸ்ல அவர் பயன்படுத்தியதே இல்லை. ஒரு அறைக்குள்ளே வேண்டும் என்றால் அவர்களை பற்றி பேசுவாரே ஒழிய பொதுத்தளத்துல பொது மேடைகளை அவர்களை வந்து தனக்கு நெருக்கமானவர்கள் என்று காண்பித்துக் கொள்வதற்கு எதையுமே செய்ய மாட்டார் மோடி. ஆனா இன்னைக்கு அவர் வாயிலிருந்து அதை போன்ற வார்த்தைகள் வருகிறது என்று சொன்னால் அதுக்கு என்ன காரணம்னு நான் நினைக்கிறேன்னா, அவருக்கு எதை வந்து காங்கிரஸ்க்கு எதிராக வைப்பது என்கிற அந்த புரிதலும் அந்த ஒரு தெளிவில்லாத சூழ்நிலையில வாய்க்கு வந்ததையெல்லாம் பிரதமர் வந்து உளர ஆரம்பித்து விட்டார் என்று நான் சொன்னா அவர் வைக்கின்ற பதவிக்கு அது சரியான வார்த்தையாக இருக்காது. நம்முடைய பிரதமர், எனக்கும் பிரதமர், உங்களுக்கும் பிரதமர். அந்த தோல்வியினுடைய முகத்தை அவர் நேருக்கு நேராக பார்க்கின்ற போது நிலை தவறி பேசுகிறார். எதை பேசுவது என்று தெரியாமல் பேசுகிறார். அதாவது எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று அலைவார்கள் என்று நம்ம வீட்டுல ஒரு பழமொழி சொல்வார்கள். அதை போல எதை சொன்னால் காங்கிரஸ் மீது மக்கள் வந்து தவறாக நினைப்பார்கள். ஏன்னா மோடி அம்பானி அதானியிடம் ராகுல் காந்தி பணம் வாங்குகிறார் என்று சொன்னால் மக்கள் நம்புவாங்கல்ல. கேப்பையிலே நெய் வடிகிறது என்று சொன்னால் கேட்பவனுக்கு புத்தி வேண்டும் என்று சொல்வார் நம்ம ஊர்ல. அதை போல இவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அதை யார் நம்புவார்கள்? நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு பாஜகவிலே இருக்கின்றவர்களே இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனக்கு விவரம் தெரிந்து சில நண்பர்கள் மோடியினுடைய பக்தர்கள், மோடிதான் பிரதமராக இருக்க வேண்டும், அவர் ஒரு ஸ்ட்ராங் லீடர் அப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றவர்கள் கடந்த பத்து நாட்களாக இப்படிப்பட்ட ஒரு மனிதரை அல்லவா இந்தியா பிரதமராக பெற்றிருக்கிறது என்று வருத்தப்படுகிறார்கள். அதாவது அந்த பிரதமர் என்கிற அந்த தகுதிக்கும் அந்த தராதரத்திற்கும் கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாமல் ஒரு இம்மெச்சூர்டு பாலிட்டிஷியன் மாதிரி அவர் பேசுகின்ற போது நமக்கு வந்து வருத்தமாக இருக்கிறது. ஏன்னா அவர் உட்கார்ந்திருப்பது இந்தியாவினுடைய பிரதமருடைய நாற்காலி. அதுல பெரிய ஆளுமைகள், ஜாம்பவான்கள், உலகமே வியந்து பாராட்டிய தலைவர்கள்லாம் உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிற அந்த மோடி அவர்கள் அந்த பதவிக்குரிய கண்ணியத்தோடு அவர் பேசாம ஒவ்வொரு முறையும் வாய்க்கு வந்ததை எல்லாம் பேசுகிறாரே அப்படின்னு நினைக்கின்ற போது திடீர்னு சொல்றாரு நம்முடைய குடியரசுத் தலைவர் கருப்பு நிறம் என்று பேசுகிறார். அது இந்த தேசத்தினுடைய பிரதமர் பேசக்கூடிய வார்த்தை. அந்த வார்த்தை அப்படி பேசுகின்ற போது அவர் யாரை களங்கப்படுத்துகிறார் என்று அவர் புரியாமலே பேசுகிறாரா, இல்லது இதற்கு பிறகு ஒருவேளை அவர் ஜெயித்தால் பிரதமராக இருப்பார்னு வைத்துக் கொள்ளுங்க, அவருக்கு பிரதமராக அவர் அமர்ந்திருக்கின்ற நாடு எவ்வளவு பிளவுபட்ட நாடாக இருக்கும், எவ்வளவு வந்து ஒரு கேவலப்பட்ட நாடாக இருக்கும் என்பதை நம்முடைய மோடி அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா என்று கூட எங்களை போன்றவர்கள் நான் உள்ளபடியே நான் ஆதங்கப்படுகிறேன்.
இது வந்து இந்த தொண்ணூறு நாள் கேம்பெயின் வச்சாரு பாருங்க, அதுலதான் இவர் எக்ஸ்போஸ் ஆயிட்டார்.
சரி
அதாவது தொண்ணூறு நாள் கேம்பெயின் தேர்தல் ஆணையம் எதுக்காக வைத்ததுன்னா, இவர் எல்லா ஊருக்கும் போய் பேசினால் அதனால மக்கள் மத்தியில வந்து ஒரு பெரிய வந்து மாற்றம் வரும், வாக்களிப்பாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா அந்த நைன்டி டேஸ் கேம்பெயின் வந்து has exposed the prime minister. And அவருக்கு சொல்வதற்கு ஒண்ணும் இல்லை, மெட்டீரியல் இல்லை. The man has no ideas, the man has no vision, the man has no achievements to speak to people. இத மாதிரி வந்து அவர் ஸ்டாண்ட்ஸ் எக்ஸ்போஸ். அதனாலதான் வந்து இந்த தொண்ணூறு நாள் கேம்பெயின் அவங்க போட்டதே இப்ப அவங்களுக்கு விரோதமா போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இன்றைக்கு பரபரப்பாக பேசக்கூடிய இன்னொன்று, அம்பானி அதானி பற்றி இந்த பேச்சு வந்தவுடன் இருவரும் மாறி மாறி பேசியவுடன் அடுத்த நாள் பிரதமர் பிரச்சாரத்திற்கே போகவில்லை. ஒருவரும் வந்து தொலைக்காட்சி இந்த நிகழ்ச்சிகள் தொடர்பான ரெக்கார்டிங் இருக்கிறதுனால அவர் போகல அப்படின்னு சொன்னாலும் அவர் ஏன் போகவில்லை என்பது ஒரு கேள்வியா வைக்கப்படுகிறது. அப்படியானால் உள்ளுக்குள் அங்கே ஏதோ நடந்திருக்கிறது என்ற ஒரு சந்தேகம். இன்னொரு புறம் பார்த்தால் அவர் தொடர்ந்து நம்ம ஆரம்பத்துல பேசணும் இல்லையா, ஆஹ் ஒவ்வொரு தேர்தலையும் ரெண்டாயிரத்தி பதினான்குல அவர்கள் ஆட்சிக்கு வர விரும்பிய போது மோடியால் தான் ஒரு வளர்ச்சியை தர முடியும், மோடி வந்து வளர்ச்சியின் நாயகன் அப்படின்னாங்க, ஆண்டுக்கு இரண்டு கோடி வேலை வாய்ப்புன்னாங்க. அடுத்தது இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா இதே போன்ற ஆட்சி தொடர வேண்டுமானால் மோடிக்கு இன்னொரு ஒரு ஐந்து ஆண்டுகளை கொடுங்கள் என்று கேட்டார்கள். ஆனா இப்ப அவர்கள் அது மாதிரி எதுவுமே கேட்கவில்லை. அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த இந்து முஸ்லிம் பிரிவினையை அதுதான் இப்ப முக்கியமான அஜெண்டா இந்த தேர்தலில் எதுன்னா அதை தான் அவர்கள் முன்வைக்கிறார்கள். அதற்கு அடிப்படை காரணம் என்ன? வேறு எதுவுமே அவர்களுக்கு இந்த தேர்தலில் இல்லையா? இதை வைப்பதன் மூலம் என்ன ஆதாயம் அடைய அவர்கள் நினைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி.
இல்ல, அதாவது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த நாட்டில் இருக்கிற எண்பது எண்பத்தி ரெண்டு விழுக்காடு இந்துக்களுக்கு உள்ள கட்சி பாஜக, அவர்களுடைய தலைவன் நான். இந்த நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு நெருக்கமான கட்சி காங்கிரஸ் கட்சி, அவர்களுக்கு வேண்டிய தலைவர்கள் வந்து ராகுல் காந்தி. ராகுல் காந்தியும் காங்கிரசும் இன்னும் ஒருபடி அதிகமாக சொன்னால் இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற மற்ற கட்சிகள், இவர்கள் எல்லோருமே இந்துக்களுக்கு விரோதிகள். இவர்கள் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவும் இந்த நாட்டில் இருக்கிற மத சிறுபான்மையினருக்கு ஆதரவாகவும் செயல்படுவார்களே ஒழிய, இந்த இந்துக்களுக்கு கிடைக்க வேண்டியதையெல்லாம் எடுத்து இவர்கள் கொடுத்து விடுவார்கள். அதை நான் மோடி உயிரோடு இருக்க வரைக்கும் நடக்காதுங்கிறார். அந்த வார்த்தையை அடிக்கடி சொல்றார், நான் உயிரோடு இருக்கின்ற வரை இது நடக்காது. ஏதோ ஒரு வந்து நம்ம ஊர்ல சொல்லுவான், புலி வருது புலி வருது, பயந்தவங்க எல்லாம் என் மேல வந்து படுத்துக்குங்க அப்படின்னு சொல்ற போல இவர் வந்து ஒரு மக்களை வந்து பயம் காட்டுகிறார், பூச்சாண்டி காட்டுகிறார்னு சொல்லுவான் எங்க ஊர்ல. ஒரு சின்ன புள்ள வெளியே போயிடாத, பூச்சாண்டி வந்து புடிச்சிட்டு போயிடுவான். இந்திய வாக்காளர்களை வந்து அப்படி எடை போட்டார் என்று சொன்னால் மோடி அவர்கள் ஏமாந்து போவார்கள். இந்திய வாக்காளர்கள் மிகப்பெரிய புத்திசாலிகள். ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் பார்த்து தான் வாக்களிக்கிறார்கள். நீங்கள் சொன்னது போல ரெண்டாயிரத்தி பதினாலுல வளர்ச்சியை நோக்கிய ஒரு அரசு வேணும், கரப்ஷன் கரப்ஷன் சொல்லி ஒரு பெருசா ஒரு மீடியா வந்து ஒரு ஹப் பண்ணி வச்சிருந்தாங்க, ஒரு ஹைப்பு. அதுல வந்து அண்ணா ஹசாரே போன்ற ஒருவர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால், இந்த இந்த நம்ம பேடி கிரண் பேடி, இந்த பாபா ராம்தேவ், இவர்கள்லாம் வந்து ஒரு பெரிய கரப்ஷன் குருசேடர்ஸ் மாதிரி தங்களை பண்ணி அதனுடைய மொத்த வாக்குகளையும் அறுவடை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை மோடிக்கு உருவாக்கி கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமா அட்டாக் வந்தது. தேசத்தினுடைய பாதுகாப்பு, பாகிஸ்தானை வந்து அட்டாக் பண்ணி அதை கவுண்டர் பண்ணி அது மேல யுத்தத்தை தொடங்குவதற்கு ஒரு ஸ்ட்ராங் பிரைம் மினிஸ்டருங்கிற மாதிரி ஒரு இமேஜை உண்டாக்கி பண்ணார். இன்னைக்கு அந்த அந்த பிம்பம் எல்லாம் கலைந்து இன்னைக்கு அந்த அவர் போட்ட அவ்வளவு மேக்கப், அவர் போட்ட ஒப்பனைகள்லாம் வந்து இன்னைக்கு வந்து அந்த அந்த இன்னைக்கு அவர் எக்ஸ்போஸ் ஆன உடனே அந்த பாஜக மேலே இருக்கிற அழுக்கு தேமல்கள் தெரிய ஆரம்பித்திருக்கின்றன. அந்த makeup is washed away and வந்து நம்ம பார்க்க முடியுது. அதுல உள்ள உடம்புல இருக்கிறது பூரா தேமல்களும் தொற்று நோயும் தான் இருக்கிறதே ஒழிய அதுல இயற்கையாக ஒளி வீசக்கூடிய எந்த விஷயமும் அங்க இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்து மக்கள் வந்து வந்திருக்கிறாங்க. ஆகவே இந்த தேர்தல் இந்த தேர்தலில் வந்து நான் நினைக்கிறேன் ஜூன் நாலுங்கிற தேர்தல் முடிவு வந்து உலகத்தினுடைய ஜனநாயகத்திற்கே ஒரு பெரிய பாடம் சொல்லி கொடுக்கின்ற தேர்தலாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
சரி, இதுல இந்த உலகத்தின் பார்வையில் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, இன்றைக்கு ஒரு கடிதம் அதை பற்றியும் வந்து பேசப்படுகிறது. மூத்த பத்திரிகையாளர் ஹிந்து என் ராமு, முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி மதன் பி லோக்கூர், அதற்கப்புறம் டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி அஜித் பி ஷா, இவங்க மூன்று பேரும் சேர்ந்து கையெழுத்திட்டு ஒரு கடிதத்தை பிரதமர் மோடிக்கும் ராகுலுக்கும் அனுப்பியிருக்கிறார்கள். அதாவது நீங்க இருவரும் மாறி மாறி பல பிரச்சனைகளை பற்றி பேசுகிறீர்கள். ஒருபுறம் காங்கிரஸ் சொல்கிறது அரசியலமைப்பு சட்டத்தையே பாஜக காலி செய்துவிடும் என்று, இன்னொரு புறம் இவர் சொல்றாரு இது முஸ்லிம்களுக்கான கட்சி, உங்களுடைய வாய்ப்புகளை எல்லாம் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீட்டு மூலம் வழங்கி விடுவார்கள் என்று. இப்படி பிரதான பிரச்சனைகளை பற்றி தேர்தல் மேடைகளில் பேசுவதை விட்டுவிட்டு ஒரு பொது மேடையில் விவாதத்திற்கு வர தயாரா, வாருங்கள் என்று அழைத்திருக்கிறார்கள். இதை நீங்க எப்படி வரவேற்கிறீங்களா? இல்ல அப்படி அழைத்தால் பிரதமர் மோடி வந்து விடுவாரா? நீங்க இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அமெரிக்கா போன்று இருக்கக்கூடிய அந்த
அதாவது இந்த அழைத்திருக்கக்கூடிய மூன்று பேருமே இப்படிப்பட்ட விவாதத்தை நடத்துவதற்கு தகுதியான நபர்கள் தான். ஒரு ஹிந்து ராம் அவர்களோ, மதன்லால் லோக்கூர் அவர்களோ, அந்த டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்களோ ஒரு பால் போடாமல் நியாயமாக நின்று அந்த விவாதத்தை நடத்தக்கூடியவர்கள் தான். அப்படி ஒரு வாதம் நடந்தால் இந்திய ஜனநாயகத்திற்கு வந்து அது ஒரு பெரிய another step in the right direction என்று நான் சொல்லுவேன். இன்னைக்கு அமெரிக்கா குடியரசுத் தலைவர் தேர்தலில் குடியரசுத் தலைவருடைய வேட்பாளர்கள் இரண்டு பேரும் பொதுமக்கள் முன்னால், ஊடகங்கள் முன்னால் உட்கார்ந்து அவர்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்வதும், எதிர்த்து ஒருத்தர் ஒருத்தர் விவாதங்களை முன்வைப்பதும், அதை மக்கள் பார்த்து அதை ரேட்டிங் போடுவதெல்லாம் வந்து ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகத்திற்கான ஒரு நல்ல வழி என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அந்த டெமோக்ரஸியை வந்து it is a system by discussion. ஆகவே இரண்டு பிரதான கட்சிகளுடைய தலைவர்கள் தேர்தல் நேரத்தில இதை போன்ற ஒவ்வொன்றையும் மாறி மாறி சொல்லுகின்ற போது இரண்டு பேரும் ஒரே இடத்துல தோன்றி ஒரு நடுநிலையாளர்கள் இரண்டு பேரையோ ஒருவரையோ வைத்து அவர்களுக்கு முன்னால் வாதம் நடப்பதையும் அதை இந்தியாவில் இருக்கிற அத்தனை கோடி மக்களும் தொலைக்காட்சியில பார்ப்பதும் இந்திய ஜனநாயகத்திற்கு வந்து ஒரு பெரிய ஒரு வரவேற்கப்பட வேண்டிய ஒரு முயற்சி. ஆனா நான் வந்து I am hundred percent sure Modi அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏன்னா அவருக்கு வந்து அவருடைய வாழ்க்கையில அவர் பிரஸ் மீட்டே நடத்துனது இல்லையா?
ஏன்?
நீங்க வந்து பாராளுமன்றத்துல கூட கேள்விகளுக்கே பதில் சொல்லாத பிரதமர் அவர் தான். வழக்கமா பிஎம் ஆபீஸ்ல ஏதாவது ஒரு கொஸ்டின்காக சும்மா பதில் சொல்லுவாங்க. ஏன்னா அது that is respecting the parliamentary procedure. எந்த கேள்விக்கும் எந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கும் எந்த ஒத்திவைப்பு தீர்மானத்திற்கும் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு மட்டும்தான் பதில் சொல்ல வருவார். அப்படிப்பட்ட பிரதமர் தன்னுடைய பத்தாண்டு கால ஆட்சியில ஒரு நாள் கூட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தல. அப்படி பத்திரிகையாளர் சந்திப்பே நடத்தாத ஒருவர் இதை போன்ற ஒரு வாதத்திற்கு, பொது வாதத்திற்கு எப்படி எப்படி வருவார்? ரெண்டாவது, அவரால் வந்து எதிர்கொள்ள முடியாது. நீங்க பாத்தீங்கன்னா கரண் தாப்பர்னு ஒருத்தர் தான் அவர் ஒருத்தர் ஒருத்தர் நேரடியா கேள்வி கேட்கின்ற போது அவர் வந்து கேட்க மூணாவது கேள்விக்கே பதில் சொல்ல முடியாம நோ அப்படின்னு சொல்லி மைக்க பிடிங்க வெளியே போட்டு போயிட்டார். அமெரிக்காவுக்கு போயிருந்த போது கூட பைடனும் அவரும் இன்டர்வியூ கொடுக்கும் போது கூட ரெண்டாவது கேள்விக்கு அவர் பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டார். ஆகவே என்றைக்குமே கேள்விகளுக்கு வந்து அவர் முதலமைச்சராக இருக்கின்ற போதும் சரி, பிரதமராக இருக்கின்ற போதும் சரி, கேள்விகளுக்கு பதில் சொல்லாதவர் யாரும் கேள்வி கேட்டு அவரால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கான கேள்வி சொல்லக்கூடிய பதில் சொல்லக்கூடிய சரக்கு அவர்கிட்ட இல்லைங்கிறது அவருக்கும் தெரியும். அதான் பெரிய, அதால வரமாட்டார். ராகுல் காந்தி may be willing to come. அது வந்து எனக்கு நினைக்கிறேன் அவர் வந்து he may be willing to accept the offer. ஆனா நிச்சயமாக மோடி அவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார். அதுக்கு என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.
சரி, அவங்கதான் வந்து இவரை உங்களுடைய தலைவரை வந்து பப்புன்னு சொல்றாங்க, நீங்க வந்து பிரதமர் மோடி வரமாட்டாரு அப்படின்னு சொல்றீங்க.
இல்ல, அது இது மாதிரி ஒரு நடந்தா தானே தெரியும் யாரு உண்மையிலேயே வந்து யார்கிட்ட சரக்கு இருக்கு யார்கிட்ட சரக்கு இல்லை அப்படிங்கிறது. இதே போல ரெண்டு பேரும் எதிரெதிர உட்கார்ந்தா தானே தெரியும். அதை போன்ற ஒரு வாய்ப்பு நமக்கு பார்ப்போமே, கிடைக்குதான்னு பார்ப்போமே.
சரி சரி, அதாவது ஒரு முன்னெடுத்திருக்கிறார்கள் சில பேர், மூத்த பத்திரிகையாளர், முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி அப்படின்னும் போது இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றீங்க. உண்மையில் மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி இரண்டு தலைவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை வெளிப்படையாக பேசுறேன்.
ஆமா,
ஏன்னா தேர்தல் மேடைகளில் வந்து அலங்கார வார்த்தைகளை போட்டு இல்லை என்ன வேண்டுமானாலும் வந்து உண்மை இல்லாத செய்திகளை கூட சொல்லலாம். ஆனால் ஒரு பொது மேடையில் அப்படி சொல்ல முடியாது என்பதும் இருக்கிறது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். நீங்க ஜூன் நான்கு வந்து நிச்சயமாக ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு மிக்க மிக்க நன்றி.
thank you. நன்றிமா, thank you.